ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பணத்தை சேமிக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் போடுறேன். இது வரைக்கும் நான் சேர்த்து வைக்கல, இனிமேல் சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்றவங்க இந்த பதிவை பாருங்கள். நான் எப்படிலாம் சேர்த்து வைக்கலன்றதை சொல்கிறேன். இந்த ஒரு வருட சேமிப்பை நீங்கள் உண்டியலில் சேர்த்து வச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு வருஷம் சேர்த்து வைக்க போகிறீங்க அப்படின்னா உண்டியலில் சேர்த்து வைங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நம்ம தினமும் சேர்த்து வைக்கிறவங்க, வாரம் சேர்த்து வைக்கிறவங்க, மாதம் சேர்த்து வைக்கிறவங்க நான் தனித்தனியாக போட்டிருக்கிறேன். அதனால் இந்த முறையை நீங்கள் உண்டியலில் சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை நான் பேங்க்லேயே கட்டிக்கிறேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஒரு வருஷம் சேர்த்து வைக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ தெரியல. இனிமேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சேமிப்புக்காக நான் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இதில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து பயன் பெறணும் அப்படின்றதுனால நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். என் வீடியோ பாருங்கள், சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினச தினமும் நீங்கள் எடுத்து வச்சாலும் சரி, இல்லை வார வாரம் இவ்வளோ எடுத்து வைக்கலாம், மாதம் எவ்வளோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தினமும் ஒரு வருஷம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உண்டியில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை வார வாரம் எடுத்து எனக்கு வார சம்பளம் தான் அப்படின்னா வாரம் எடுத்து வச்சு அதை உண்டியலில் போட்டாலும் சரி, இல்லை மாதம் எனக்கு கிடைக்கிது அப்படின்னாலும் அதை நீங்கள் சேர்த்து வச்சாலும் சரி, எவ்வளோ சேர்த்து வைக்க போகிறோம் என்னன்றதை பார்க்கலாம், சரிங்களா? தினமும் இதுதான் தினசரி. ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஏழு நாளைக்கு இரநூத்தி பத்து ரூபாய். இரநூத்தி பத்து ரூபாய் டெய்லியும் நீங்கள் எடுத்து வச்சுட்டே வந்தீங்க, முப்பது ரூபா முப்பது ரூபாய் எடுத்து வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து ரூபா வரும், சரிங்களா? ஏழு நாளில் சேர்ந்து. அப்போ ஒரு வாரமாக இருக்கிறவங்க நீங்கள் இரநூத்தி பத்து ரூபா போட்டு வைக்கணும். வாரம் இரநூத்தி பத்து ரூபா உங்களுடைய சம்பளத்தில் நீங்கள் எடுத்து வச்சிங்க, நாலு வாரம் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் எண்ணூற்றி நாற்பது ரூபாய் எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஒரு வாரம் ஆனோன்னா நீங்கள் ஒரு வாரம் சம்பளத்தில் இரநூத்தி பத்து ரூபாய் எடுத்து போட்டுருங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி தினமும் நீங்கள் முப்பது ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாயாக சேர்ந்துட்டு வரும், சரிங்களா? அப்போ மாதம் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எண்ணூற்றி நாற்பது ரூபா, ஒரு மாதத்துக்கு எண்ணூற்றி நாற்பது ரூபா. அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு பத்தாயிரத்தி எண்பது ரூபா. நம்ம டெய்லி முப்பது ரூபா நீங்கள் எடுத்து வச்சுட்டு வந்தாலும் நம்மளுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் எவ்வளோ கிடைக்கும்? பத்தாயிரத்தி எண்பது ரூபா அந்த உண்டியலில் சேர்த்து வச்சுருப்போம், சரிங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இந்த மூணு முறையில் நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்து வைக்கலாம். டெய்லி பத்து பத்து ரூபாயே போட்டு வந்தாலும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு வரீங்க ஒரு வருஷத்துக்கு அப்படின்னாலும் பத்தாயிரத்தி எண்பது ரூபா தான் வரும். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இரநூத்தி பத்து ரூபா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நாலு வாரத்துக்கு எண்ணூற்றி நாற்பது ரூபா. அப்போ எண்ணூற்றி நாற்பது பன்னெண்டால் நம்ம டிவைட் பண்ண மல்டிபிள் பண்ணோன்னா பத்தாயிரத்தி எண்பது ரூபா வரும், சரிங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரத்தி எண்பது ரூபா நம்மளால் சேர்த்து வைக்க முடியும், ஓகேங்களா?
இந்த முப்பது ரூபான்றது நான் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லாராலையும் மேக்ஸிமம் வந்துட்டு வரவு செலவெல்லாம் பார்க்கணும். அதுவும் இல்லாமல் வரவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால முப்பது ரூபா அப்படின்றத நான் கம்மியாக போட்டிருக்கிறேன். இல்லை இதுக்கு மேலே என்னால் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னா இதே மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வாரம் நீங்கள் ஐம்பது ரூபா சேர்த்து வைக்காலும் சரி, நூறுரூபா டெய்லி எடுத்து வச்சாலும் சரி, வாரமோ தினமோ எடுத்து வச்சு நீங்கள் இதே கால்குலேஷன் மெத்தடில் கூட நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. நீங்கள் தொடர்ந்து நான் போடுற வீடியோஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்து நான் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதனால தான் மேலும் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கக்குள்ளேயும் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? பாய் நண்பர்களே, பாய். அடுத்தடுத்து உங்களுக்கு புதிய வீடியோக்களோட சந்திக்கிறேன். பாய்.